இந்த புறத்திணையில் பொதுவியல் திணையில் ஒரு துறை தான் பொருள்மொழி காஞ்சி துறை. இந்த துறைக்கு விளக்கம் என்ன சொல்கிறாங்கனாக்கா, இம்மை மறுமை ஆகியவற்றுக்கு உறுதி பயக்கவல்ல பொருளை சார்ந்த செய்திகளை சொல்லக்கூடிய துறை என்று சொல்கிறாங்க. அதை வந்து மனப்பாடம் பண்ணுவது ரொம்ப கடினமாக இருக்கு இல்லையா? அதுக்கு நம்ம ரொம்ப எளிமையாக பெறலாம். பொருள் மொழிதல் காஞ்சி. பொருள் பொ பொருள்னா பொருள்னு அர்த்தம். இல்லு தான் இன்னா மாறி இருக்குது. அதாவது இன்னு வந்து இல்லா மாறும். மொழிதல்னா சொல்லுதல்னு அர்த்தம். காஞ்சி அப்படிங்கிறதுக்கு நிலையாமைன்னு பேர். அப்போது பொருளினுடைய நிலையாமை பற்றி சொல்லுதல் பொருள்மொழி காஞ்சித்துறைன்னு நம்ம விளக்கம் எளிமையாக எடுத்துக்கலாம். ஏன்னா நனன வேற்றுமையில் லலல ஆகின்ற விதிப்படி பொருள் அப்படிங்கிறது பொருள் என்று ஆகியிருக்கிறது. மொழிதல் அப்படின்னா சொல்லுதல்னு அர்த்தம். காஞ்சி அப்படின்னா நிலையாமைன்னு அர்த்தம். அப்போது பொருளினுடைய நிலையாமை பற்றி சொல்லுதல் என்கிற துறையை சார்ந்தது தான் அந்த பொருள்மொழி காஞ்சித்துறை அப்படின்னு நம்ம மிக எளிமையாக மனப்பாடம் பண்ணிடலாம். நன்றி, வணக்கம்.